வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மேன்மை. கவி எண் 15. இறைவெளியே அருளரசாய் எங்கும் நிறைந்துள்ள தெய்வம் என்று காட்டி, இயக்க மூலம் விண்ணோ இறைவெளியின் நுண்பகுதி என்றுணர்த்தி, முறையாக விண் சுழன்று முழு ஆற்றலை அலையாய் இடைவிடாமல் மோதுங்கால் இருப்பு நிலையோடு உரசி முட்டைகள் போல் கோடி கோடி மறைபொருளாம் நிழல் விண்கள் மா ஆற்றலாய் எழுந்து வெளியில் சேர மாய ஒரு காந்தமென மாறியே அக்காந்தம் விண் கூட்டொக்க நிறைவெளியில் விண்களிடை நேரழுத்தம் ஒலி ஒளியாய் மணம் சுவையாய் நிலையோட் அலை கருமையம் நியதிகளை விரித்துரைத்த குருவே வாழ்க. விளக்கம்: அறியாமை என்ற இருளை நீக்க வல்லது அருள். தெய்வம் எனும் சுத்தவெளி இருப்பாக, அருளாக, அறிவாக, அன்பாக எங்குமே நிறைந்துள்ளது என்பதை அறிவிற்கு விளக்கி காட்டியும், இயக்கங்களுக்கெல்லாம் மூலமான விண் என்பது இறைநிலையின் நுண்பகுதியாக உள்ளது என்பதை அறிவிற்கு உணர்த்தியும், விண்ணின் முறையான தற்சுழற்சியினால் இடைவிடாமல் இருப்பு நிலையோடு மோதுவதாலும் உரசுவதாலும் சிறு சிறு முட்டைகள் போல் முழு ஆற்றலையும் அலை அலையாக வெளிப்படுத்துவதை நிழல்விண்கள் என்னும் மாபெரும் ஆற்றலாகி, அவ்வாற்றல் சுத்த வெளியில் சேரும்போது இறைநிலையும் அதன் அலையும் கரைந்த புலன்களுக்கு புலப்படாத மாய உருவாகிய காந்தமாக மாறியும், விண்களின் கூட்டு செயற்கையான பஞ்சபூதங்களின் திணிவு பெறும்போது அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மணம் என்று தன்மாற்றமாகி இறைநிலையின் சம்யமாகி விடுகிறது. இறைநிலையின் இத்தகு தன்மாற்றங்களை எல்லாம் ஒவ்வொரு கருமையத்திலும் அலை வடிவில் சுருங்கி தரமாயிருந்து ஏற்ற கால சூழ்நிலையில் விரித்து காட்டுகிறது என்ற இறை நியதியை விரிவாக அறிவிற்கு பொருந்தும்படியாக விளக்கி காட்டிய குருவை வணங்குவோம், வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.